ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சிம்பிளாக ஒரு பாயாசம் செய்யலாம். கருப்பட்டி பாயாசம் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சேமியா ஒரு அரை பாக்கெட் எடுத்திருக்கேன். முழுசாக போல் ஒரு அரை பாக்கெட் எடுத்திருக்கேன். 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு சேமியா நல்லா வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் பால் காய வைக்கிறேன். அதே குண்டால நம்ம பால் காய வச்சுக்கலாம். இதுதான் சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம இருக்கிற பொருளை வச்சே செய்யலாம். நான் முந்திரி திராட்சை எதையுமே சேர்க்கல, நெய் கூட சேர்க்கல. வீட்டில் உள்ள பொருளை வச்சே கருப்பட்டி இது மட்டும் தான் சேர்த்துருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், சேமியா நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். கிண்ணத்துக்கு மாற்றிட்டு பாலை நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். பால் நல்லா காய்ச்சி தண்ணி ஊற்றாமல் காய்ச்சிருக்கேன். இதை நல்லா காய்ச்சி நம்ம இன்னொரு பவுலில் மாற்றி அப்புறம் கருப்பட்டி போட்டு நல்லா காய்ச்சிக்க வேண்டியதுதான். பால் நல்லா கொதிக்குது. பாலும் நல்லா காய்ஞ்சிட்டு இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம் நம்ம. இப்போ அதே குண்டால நம்ம சேமியா நம்ம ஃபஸ்ட்டே வேக வச்சு எடுத்துக்கலாம், அதை சேர்த்துக்கலாம். ஒரு 2-3 பேர் சாப்பிட்ற மாதிரி செய்கிறேன். பாருங்கள், சேமியாவே அதே சேர்த்துட்டு இப்போ கருப்பட்டி நல்லா இடித்து சேர்த்துக்கலாம். கருப்பட்டி வந்து நம்ம இடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப அழுத்தமாக இருக்கும். இது ஊர் தஞ்சாவூர்லேருந்து வாங்கிட்டு வந்த கருப்பட்டி தான் இது. கருப்பட்டினா நிறைய இருக்குது. கருப்பட்டி பணியாரம் ஒரு நாளைக்கு செய்யலாம். பாருங்கள், இடித்து கருப்பட்டி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து நம்ம எவ்வளோக்கு இனிப்பு தேவையோ அந்தளவுக்கு வந்து கருப்பட்டி சேர்த்துக்கலாம். இது நல்லா கரையட்டும் கருப்பட்டி. நம்ம முந்திரி திராட்சை வேணுங்களோட நம்ம வறுத்து சேர்த்துக்கலாம். எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. சிம்பிளாக மழைக்கு ஏற்றாப்புல நல்லா சூடாக குடிக்கிறதுக்கு கருப்பட்டி பாயாசம் ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், கருப்பட்டி கலரே சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கையிலேயே. நல்லா கருப்பட்டிலாம் நல்லா கரையட்டும். இதனால் சுத்தமான கருப்பட்டி தான், மண் தூசி எதுவுமே இல்லாத கருப்பட்டி. 2 ஏலக்காய் இடித்து சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்த்து நல்லா கிண்டி விட்டு கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். அப்புறம் நம்ம பால் வந்து நம்ம காய வச்சு ஆற வச்சுருக்கலாம், அந்த பாலை சேர்த்துக்க வேண்டியதான். லாஸ்ட்டில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பாலை சேர்த்து கொஞ்சம் நேரம் வச்சு நம்ம குடிக்க வேண்டியதாக. சூப்பராக டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சாச்சு. இப்போ பால் காய வச்சுருக்கலாம், அதை சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம பாலுக்கு பதிலாக தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நான் பால் தான் சேர்த்துருக்கேன். நான் முந்திரி திராட்சை கூட சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சை எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு வெறும் பாலை மட்டும் சேர்த்து குடிக்க போகிறேன். முந்திரி திராட்சை எதையுமே நான் சேர்க்கல. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூடாக மழைக்கு ஏற்றாப்புல சூடாக சாப்பிட்டா வேறு லெவலில் வேறு மாதிரி சூப்பராக இருக்கும்.
டீயும் ஏலக்காவும் சேர்ந்து ஸ்மெல் சூப்பராக இருக்குது. அந்த வாசனையும் செம்மையாக இருக்குது. இப்போயே குடிக்கணும் போல் அந்த அளவுக்கு வாசனை சூப்பராக ஆளை தூக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும். ஏன் தண்ணியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. தண்ணியாக இருந்தாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம தண்ணியாக வச்சா தான் பாயசம் நல்லாயிருக்கும். ரொம்ப கெட்டியாக இருக்கிறத விட தண்ணியாக இருக்கிறது தான் பாயசம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பவுலுக்கு மாற்றி சாப்பிட்டா வேறு அளவு சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மட்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.